Sairam YouTube நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan. Subscribe பண்ணி பாருங்கள். என்னோடய phone number nine two four eight zero six double eight double nine. நான் வந்து இயற்கையான முறையில் ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ்லாம் தயார் பண்ணுறேன். உங்களுக்கு எது வேணுமோ வாங்கிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஆண் வந்து ஒரு பெண்கிட்ட என்ன எதிர்பார்க்குறான்னாக்கா, அவள் சுறுசுறுப்பாக இருக்கணும், நல்லா மேனேஜிங் கெப்பாசிட்டியாக இருக்கணும், பார்க்குறதுக்கு நல்லா இருக்கணும். இப்போ இருபத்தஞ்சி வயசில் இருந்த அழகு வந்து கடைசி வரைக்கும் இருக்கா? அழகுங்கிறது இருக்கும், ஆனால் அது டிபெண்ட்ஸ் அப்பான் the maintenance. அதுக்காக வந்து நம்ம வந்து வ இருபத்தஞ்சி வயசு மாதிரியே அதே மாதிரியே இருக்க போகிறது கிடையாது. எந்த வயசுலேயுமே நம்ம எப்படி அழகாக இருக்க போகிறோம் அதுதான் முக்கியம். அவன் ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ணுறோம், வயசாகிடுத்துன்னு நினச்சிட்டு ஒரு முப்பத்தஞ்சு வயசு ஆகும்போதே வந்து ஒரு குழந்தை பிறந்தவனையே தனக்கு எல்லாமே போயிட்டு தான் நினச்சிட்டு நம்ம அழகாக மெயின்டைன் பண்ணாமல் நம்ம என்ன பண்ணுறோன்னாக்க அப்படியே விட்டுடுறோம். இது என்ன ஆகிறதுனாக்க, நம்மளோட கூட இருக்கிற ஹஸ்பண்டுக்கு வந்து இவ வந்து சுறுசுறுப்பாக இல்லை, இவ வந்து அழகாக இல்லை, அழகான அவனுக்கு சொல்ல தெரியாது, அழகாக இல்லைன்னு சொல்ல தெரியாது. அப்போ நான் இப்போ அழகாக இல்லையா, முன்னாடி அழகாக இருந்தேன்னா உங்களால் தானே குழந்தை பிறந்து எனக்கு அழகு போச்சு, இப்படியெல்லாம் பேசுவாங்க பெண்கள். அது எல்லாமே கிடையாது. நம்ம வந்து நம்ம மெயின்டைன் பண்ணுறதுல தான் இருக்குது. ஸ்கின்னு ஹேரை கரெக்டாக மெயின்டைன் பண்ணி உடல் ஆரோக்கியத்தை கரெக்டாக வச்சுக்கோங்க. ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, கம்பல்சரி வந்து நம்ம லைஃப் லாங்கு நமக்குள்ளே இருக்கிற அந்யோன்யமோ லவ் அண்ட் அஃபெக்ஷனோ போகவே போகாது. சில பேர் பார்த்திங்கன்னா காலம்பரை போடுற நைட்டியே சாயந்தரம் வரைக்கும் போட்டுட்ருப்பாங்க, ஸ்மெல்லு வரும் மேலே. இதெல்லாமே அதை அவங்க வந்து ரியலைஸ் பண்ண மாட்டாங்க. இதெல்லாம் வந்து நம்ம நீட்டாக வச்சுட்டு, நம்மளை நீட்டாக வச்சுட்டு எப்போவுமே பளிச்சுன்னு இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து அந்த அன்பு வந்து பெருகும். நம்ம ஒய்ஃப் நமக்காக இதெல்லாம் பண்ணுறா அப்படின்னு அந் நினை டெஃபினட்டாக நினைப்பாங்க, வெளியில் சொல்லலைன்னா கூட. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து ஒரு வயசுக்கு மேலே HAIR மெயின்டெனன்ஸை விட்டுருவீங்க, இது ரெண்டு கொத்தமல்லி கட்டு மாதிரி தலையாயிடும். அதுக்கு தான் வந்து இந்த DIVINE BLISS oil தயார் பண்ணியிருக்கு. இது two hundred M L seven fifty rupees. சில பேருக்கு தைராய்டினால் போகும், சில பேருக்கு வந்து நிறையா சர்ஜரி நடந்திருக்கும், ஆன்டிபயோட்டிக் சாப்பிட்ருப்பாங்க, சில பேருக்கு வந்து உடல்நிலையிலேயே இப்போ சுகர் ஏதாவது வந்திருக்கும். இது வந்து உங்களுக்கு two hundred M L seven fifty rupees. வீட்டில் எல்லோரும் போடலாம். அரை லிட்டர் கோகோனட் ஆயிலில் கலந்துக்கோங்க, ஹஸ்பண்டுக்கும் போடுங்க, நீங்களும் போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். தலைக்கு நல்லது, பிரெயின் செல்ஸ்க்கு நல்லது, கண்ணுக்கு நல்லது, எல்லாத்துக்குமே நல்லது. இது வந்து divine bliss pack, hair pack. இது வாரம் ஒரு தடவை ரெண்டே ரெண்டு ஸ்பூனு தண்ணியில் குழச்சி தலையில் ஹே போட்டுட்டு அரை மணி நேரம் கழித்து வாஷ் பண்ணணும். இது வந்து ரொம்ப நல்லது தலைக்கு, தலை இதுக்கெல்லாம் கூலிங்க்கெல்லாம் ரொம்ப நல்லது. இது வந்து உங்களுக்கு DIVINE BLISS shampoo. இது பஞ்சகவ்ய ஐட்டம்ஸ்லேயும் முப்பத்தி ஏழு ஹெர்பல் போட்டு தயார் பண்ணது. இது எல்லாமே பியூர் வந்து உங்களுக்கு இயற்கை முறையில் தயார் பண்ணது. இதெல்லாம் போடும்போது என்ன ஆகுதுனாக்கா உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் ஆகுது. எது வந்து நம்ம பாடியில் குறையும் போதும் நம்ம எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துட்டா தான் அது மெயின்டைன் ஆகும். இந்த செட்டு வந்து அப்படியே ஆக்சுவலாக வந்து உங்களுக்கு இன்னொரு HAIR ஃபால் பவுடரும் இருக்குது, அதோட சேர்த்து மூவாயிரத்து ஐம்பது ரூபா ஆகுது. HAIR ஃபால் பவுடர் இல்லைன்னா ரெண்டாயிரத்தி நானூற்றம்பது ரூபா ஆகுது. இது எல்லாமே உங்களுக்கு மூணு நாலு மாதத்துக்கு வரும் ஒரு செட்டு வாங்கினாக்கா. அடுத்தது வந்து FACE. ஃபேஸில் நமக்கு என்ன ஆகுதுன்னா பிக்மெண்டேஷன் வரும், இல்லைனா மார்க் வரும், இல்லைனாக்கா ஸ்கின் அப் அண்ட் டவுன் இருக்கும். எப்போ பாரு டென்ஷன், டிவி பார்ப்போம், சீரியல் பார்ப்போம், இந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் FACE க்கு வந்து ஃபஸ்ட்டு மார்னிங் டொமேட்டோ போட்டு ரப் பண்ணுங்கள். எல்லாருமே நான் சொல்கிறது முப்பது வயசு தாண்டியாத்துனா இதெல்லாம் பண்ணுங்கள்.
இது வந்து FACE வாஷு. இது வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் கிராம்ஸ் இருக்கும். இது இது வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ். இந்த FACE வாஷை ஈவினிங் வாஷ் பண்ணிவிட்டு இந்த FACE பேக் பவுடர் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து ஆரஞ்சுலேயோ இல்லைனாக்கா கொஞ்சோண்டு பால்லையோ இல்லை வெறும் தண்ணிலேயோ கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு இல்லை இன்னும் கொஞ்சம் தண்ணி கலந்து FACE ஐ அப்ளை பண்ணிவிட்டு ஆஃப் அன் ஹவர் கழித்து ஸ்க்ரப்பிங் பண்ண மாதிரி வாஷ் பண்ணிடலாம். படுக்கிறதுக்கும் போது இந்த க்ரீமு, இது குங்குமப்பூவில் தயார் பண்ணுது. இந்த க்ரீமை வந்து இங்கே நாலு பக்கமும் வச்சுட்டு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டிங்கன்னா FACE வந்து நல்லா ஸ்மூத்தாக எந்த வித மார்க்கும் இல்லாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் FACE உ காலம்பரை பார்க்கும்போது. இல்லைன்னா சில பேருக்கு பார்த்தீங்கன்னா காலம்பரை அப்படியே மூஞ்சி அப்படியே அழுது வடியும். இது ஒன்று. ரெண்டா ரெண்டாவது வந்து இந்த சோப்பு. இது வந்து இதில் தயார் பண்ணது பஞ்சகவ்ய ஐட்டம்ஸில். இதில் வந்து ஃப்ளேவர்ஸ் தான் டிஃப்ரெண்ட்டே தவிர மற்றபடி பேஸ் வந்து ஒன்றே தான். இந்த சோப்பில் வந்து ஒன்று எடுத்து வாஷ் பண்ணிக்கோங்க. மார்க்கெல்லாம் வராது, எதுவுமே இருக்காது, ஹார்ம்ஃபுல்லாக இருக்காது. சோப்பு மெயினாக ஸ்மூத்னஸ் வரும், வழவழன்னு இருக்கும் ஸ்கின்னு. இதுக்கு வந்து இந்த சோப்பு. இது இல்லாமல் நம்ம பாடியில் இருக்கிற ஸ்கின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு இங்கெல்லாம் பட்டை பட்டையாக கருப்பு கருப்பாக இருக்குங்க. எப்படிங்க வந்து வீட்டுக்கு வர ஹஸ்பண்ட் வந்து வெளியில் வேலை பார்த்துட்டு வந்து கண்ணங்கரையில் இங்கேயும் அங்கேயும் கருப்பு கருப்பாக வச்சுட்டா எப்படி இருப்பாங்க அவங்க? அவங்களுக்கே பிடிக்காது. அதனால் இந்த பாடி பாலிஷ் பவுடர் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ஆஃப் இந்த ஃபேஸோட செட்டு வந்து உங்களுக்கு த்ரீ தௌசண்ட் ருபீஸ் ஆகுது. இதுவும் வந்து த்ரீ ஃபோர் மந்த்ஸ். இது லேடிஸ் ஜென்ட்ஸ் எல்லோரும் யூஸ் பண்ணலாம். இது வந்து body polish powder half kilo வந்து டூ தௌசண்ட் ருபீஸு. இதை வந்து ஒரு கிலோ பயிர் மாவில் கலந்துக்கணும். கலந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்து விளக்கெண்ணெய் ரெண்டு ஸ்பூன் எடுத்து பேஸ்ட் மாதிரி மிக்ஸ் பண்ணி சோப் போட்டு குளித்த பிறகு அது மேலே போட்டு குளி தடவிட்டு ஊரெல்லாம் வேண்டாம், குளிச்சிடலாம். இது வந்து என்னென்னாக்கா ஸ்மூத் ஸ்கின்னு, அதுக்கப்புறம் இந்த ட்ரைனஸ் எல்லாம் போக்கிடும். அதுக்கப்புறம் எங்கேயாவது அரிக்கும் இல்லையா, அதெல்லாம் போக்கிடும். ஸ்கின்னு வந்து ஈவன் டோன் கிடைக்கும், நல்லா பளிச்சுன்னு இருக்கும் ஸ்கின்னு, பார்த்தாக்கா ஒரு ஷைனிங்கோட பளிச்சுன்னு இருக்கும். இது ஒன்று. இதுக்கெல்லாம் மேலே வந்து ரெண்டு பேரும் சாப்பிட வேண்டிய, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே சாப்பிட வேண்டிய முக்கியமான இது வந்து சர்வரோக நிவாரணி. இதில் வந்து டயபெட்டிக்கு தனியாக இருக்குது, ஓகேவா? இது வந்து முட்டி வலி, முழங்கால் வலி, ஒரு உடம்பு வந்து பயங்கர சுறுசுறுப்பாக இருக்கும். சில பேர் காலம்பரை எழுந்துக்கவே முடியாது. இது வந்து நைட்டு வந்து ஒரு ஸ்பூன் போட்டு ஹாஃப் கிளாஸு கொதிக்கிற தண்ணி போட்டு நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி கஷாயம் போட கொடுத்தோன்னா காலம்பரை ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், மோஷன் நல்லா போகும், வயிற்றுக்குள்ளே இருக்கிற எந்த ப்ராப்ளமும் எடுத்துரும், ஏற்கனவே ஏதாவது வியாதி இருந்தால் அதை போக்கிடும். இது வந்து ப்ரிவென்ஷன் ஃப்ரம் ஆல் டிசீசஸ் மெயினாக. அதோடு இல்லாமல் ஏதாவது வியாதி இருந்தால் கூட அது போகும். நீங்கள் வந்து சாப்பிட்டு பாருங்கள், டெஃபினட்டாக வந்து உங்கள் ஹஸ்பண்ட் வந்து உங்களை அப்ரிஷியேட் பண்ணுவார், இவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்காளேன்னு. அதோடு இல்லாமல் உங்கள் டேலண்ட்டை வீணாக்காதீங்க. உங்களுக்குன்னு ஒரு டேலண்ட் இருக்கும், வீட்டிலே இருந்தால் கூட உங்களுடைய டேலண்ட்டை உபயோகித்து ஏதாவது பண்ணுங்கள். ரெண்டாவது வந்து எல்லோரும் போன பிறகு படுத்துக்கிறது, சீரியல் பார்க்குறதுன்னு வச்சுக்காதீங்க. சேஞ்ச் ஆஃப் ஒர்க்கே வந்து நமக்கு ரெஸ்ட்டு. ரெஸ்ட்டுன்னா படுத்துக்கிறது கிடையாது, சேஞ்ச் ஆஃப் ஒர்க். நீங்கள் வந்து எந்த வேலை உங்களுக்கு பிடிச்சமான வேலையை எப்போ பண்ணுறீங்களோ, நம்மளுடைய கடமை டியூட்டிக்காக சில வேலைகளை பண்ணுவோம், உங்களுக்கு பிடிச்சமான வேலை பண்ணுறது தான் நமக்கு ரெஸ்ட்டுன்னு அர்த்தம். அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. ரெஸ்ட்டுனா படுத்துகிட்டே இருக்கிறது பேர் ரெஸ்ட்டு கிடையாது. படுத்துகிட்டே இருந்தால் நம்ம பாடி நம்ம சொன்னதை கேட்காது. நம்ம பாடியை நம்மளோட கண்ட்ரோலில் தான் கொண்டு வரணும். இதெல்லாம் இருந்ததுன்னா எந்த ஹஸ்பண்டுமே வந்து நம்ம மேலே வந்து ஒரு அஃபெக்ஷன் ஜாஸ்தியாகிட்டே போகுமே. எப்போவுமே இண்டிபெண்ட்டாக இருக்கிறதுக்கு பழகிக்கோங்க. எப்போவுமே ஹஸ்பண்டுக்கு வந்து ஒய்ஃப் இண்டிபெண்ட்டாக இருக்கிறதும் த டேலண்ட்டை உபயோகித்து தன்னோட கண்ட்ரோலில் வச்சுருப்பாங்க. ஆனால் ஒய்ஃப் வந்து இண்டிபெண்ட்டாக பண்ணுறதையும் டேலண்ட்டை வந்து உபயோகித்து எதாவது பண்ணும்போதும் ரொம்ப அவங்க சந்தோஷப்படுவாங்க. இது வந்து ஆண்களோட மனநிலை. இதே வந்து ஒய்ஃபுக்கு வந்து ஹஸ்பண்ட் மேலே என்ன இருக்கும்னாக்கா, எப்போவுமே ஹஸ்பண்ட் சுறுசுறுப்பாக வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ரொம்ப இதுவாக இருக்கும். அவருக்கு உடம்பு சரியில்லைங்கும் போது பதறி போயிடுவாங்க. அந்த மாதிரி பதறாதீங்க. இந்த மாதிரி ச கஷாயம் பவுடர் இயற்கையில் தயாரித்ததெல்லாம் கொடுத்து நல்லாவே வந்து உங்களுடைய உடல்நிலையையும் மனநிலைமையும் ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. உங்கள் வாழ்க்கை வந்து நன்றாகவே இருக்கும். ஏதாவது வேணும்னா நீங்கள் என்னை கன்சல்ட் பண்ணுங்கள். என்னுடைய number nine two four eight zero six double eight double nine. நன்றி, வணக்கம்.